திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. ஈராண்டில் சிவஞானம் பெற்று உயர்ந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுமத் திருத்தாள் போற்றி. திருவே என் செல்வச் சிறப்பே சிவானந்த தெல்லமுத அருவே அருவமும் ஊருடன் பேரும் ஒன்றும் புணரா அருவே தெளிந்த அறிவே மெய்யன்பர்கள் கருளும் தெய்வ தருவே தென்கோமுக்தி முத்தி பஞ்சாக்கர சத்குருவே. கருணை பொழி திருமுகத்தில் திருநீற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பான். திருச்சிற்றம்பலம். அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் திருவாவடுதுறை குலதீபம் என்று போற்றப்படும் மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூலை நாம் சிந்திக்க Shaivam.org என்ற இணையதளம் மூலமாக சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டுவித்துள்ளது. திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி வணங்கிக் கொண்டு, நன்றியோடு வணங்கிக் கொண்டு இந்த இணையத்திலே இணைந்து இதை செவிமடுக்கக்கூடிய சிவநேயச் செல்வர்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இணையதளம் வழியாக தொடர்ந்து சைவ சமய நெறியினை நிலைநாட்டும் பொருட்டு பல பல ஞானாசிரிய பெருந்தகைகளை கொண்டு பல நூல்களையும் பல திருமுறைகளையும் சிந்தித்து வருகின்ற இந்த அமைப்பிற்கும் அமைப்பு சார்ந்த அன்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்றைக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த செப்பறைப்பதி அகிலாண்டேஸ்வரி பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். முதற் பகுதி 5 செயல்கள் எப்படி சிவஞான போதத்தில் சிவப்பிரகாசத்தில் சித்தியார் என்று முதல் வழி சார்பு நூல்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது பொது சிறப்பு என்று பிரித்து நமக்கு மாதவ சிவஞான சுவாமிகள் பாடியத்திலே அமைத்து காட்டுகின்றார். இந்த பொது சிறப்பு என்ற முறையினை நமக்கு உமாபதி சிவாச்சாரியார் சிவப்பிரகாசத்திலே காட்டி அருளியிருந்தார். அதுபோன்று அதை பின்பற்றி நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளும் இந்த அகிலாண்டேஸ்வரி பதிகம் என்ற இலக்கிய நூலிலே முழுக்க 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 சித்தாந்த கருத்துக்களை பொதிந்து வைத்து இந்த பொது சிறப்பு என்கின்ற வகையிலே நாம் பிரித்து பார்த்தோமேயானால் அந்த அளவிற்கு இந்த கருத்துக்கள் நமக்கு அந்த அமைப்பிலே கொட்டி கிடக்கின்றன. இதை உன்னிப்பாக நுட்பமாக பார்க்கின்ற பொழுதுதான் இதனுடைய தன்மையே நமக்கு விளங்குகின்றது. அகிலாண்டேஸ்வரி அம்மை பதிகம் என்று சொன்னால் அது ஒரு இலக்கிய நூல்தான், அது வழிபாட்டுக்குரிய நூல்தான் என்றாலும் முழுக்க முழுக்க சித்தாந்த கருத்துக்களாக இருக்க நமக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நூல்களை நாம் நுட்பமாக பார்க்கின்ற பொழுது இந்த ஆறாவது செயலிலே சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற அத்துவா, அத்துவா என்றால் வழி என்று பொருள். இது எதற்கு வழி? இந்த ஆன்மாவிற்கு தனு கரண புவன போகங்கள் மாயையிலிருந்து கொடுக்கப்படுகின்றது. அந்த மாயை தன்னுடைய காரியங்களால், மாயா காரியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாயை காரியப்படுகின்ற பொழுது ஆன்மாவை பந்தித்து நிற்கின்றது. பந்தித்துனா அது ஆன்மாவோடு கூடி செயல்படுகின்ற நிலையில் இந்த அத்துவாக்கள் நமக்கு அமைகின்றது. இதனை மாயையை என்பதை சுத்த மாயை, மிச்சுர மாயை, அசுத்த மாயை என்று மூன்றாக பிரிக்கின்றார்கள். இதைத்தான் நமக்கு அத்துவாக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சொற்பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம் சித்தாந்தத்துல. இத அத்துவா என்ற சொல்லை இந்த மூன்று மாயையோடு கூட்டுகின்ற பொழுது சுத்த அத்துவா, மிச்சிர அத்துவா, அசுத்த அத்துவா என்று மூன்றாக பிரித்து, அந்த சுத்த அத்துவா என்று சொல்லப்படுவது சுத்த பிரபஞ்சம். அதுல கலை, தத்துவம், புவனம், வண்ணம், பதம், மந்திரம் என்ற ஆறோடு கூடி இருக்கக்கூடிய சுத்த அத்துவா.
மிச்சிராத்வா என்பது அசுத்த மாயை, அது கலாதிகளை கொண்டது. அசுத்த அத்துவா என்பது அசுத்த மாயை தான், அது பிரகிருதி மாயையை உடையது. அதைத்தான் நாம இந்த மூன்றில் வைத்து பார்க்கின்றோம். இந்த சுத்த அத்துவாவில் சொல்லக்கூடிய தத்துவம், கலை, புவனம் இந்த மூன்றும் திரவிய வடிவமானது. மற்றவை ஒளி வடிவமானது. ஒளினா அந்த ஓசை, ஒளி வடிவமாக இருக்கக்கூடியது. புவனம் என்பது தத்துவத்தை பற்றி நிற்கக்கூடியது. தத்துவம் கலைகளை பற்றி நிற்கின்றது. வண்ணம், பதம், மந்திரம் இந்த மூன்றும் புவனங்களில் தோன்றிய சரீரங்களை பற்றி நிற்கின்றது. இதுதான் இந்த அத்துவாக்களின் இருக்கக்கூடிய நிலைமை. இதுல கலை என்பது 5, தத்துவம் 36, புவனம் 224, வண்ணம் என்பது எழுத்து 5, 51, பதம் என்பது மந்திரம் 11, மந்திரம் பதம் என்பது 81 பதமந்திரம், மந்திரம் என்பது பஞ்சபிரம்ம மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த 11 மந்திரம். இப்படியாக இந்த அத்துவாக்கள் அமைகின்றது. இதுல இந்த புவனங்கள் என்று சொல்லக்கூடிய 224 புவனங்கள்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த மாயா கோலத்தில் உள்ள தத்துவங்கள் 36ம் எண்ணில்லாத புவனங்கள் இருந்தாலும் அவற்றுள் முக்கியமானவையாக சொல்லப்படுவது என்று பார்த்தால் 224. இதுல இன்றைக்கு இந்த சித்தாந்த கருத்துப்படி கொஞ்சம் விரிவான செய்திகள் தான், ஆனாலும் இதை நாம இங்கே பதிவு செய்வது என்பது அவசியமாக இருக்கின்றது. 224 புவனங்களில் இந்த தத்துவங்கள் அடங்கி இருக்கின்றது. ஐந்தாவது சொல்லக்கூடிய சாந்தி அதீத கலா மண்டலமே முடிந்த எல்லை. கலை என்பது நிவர்த்தி கலை, பிரதிட்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தி அதீத கலை. இதுல இருக்கக்கூடிய அந்த சாந்தி அதீத கலை கலா மண்டலமே முடிந்த எல்லையாக இருக்கின்றது. அதற்கு மேல் பரவெளி என்று சொல்லக்கூடிய சிவ பரம்பொருளின் இருப்பு ஒன்றே அமைந்திருக்கின்றது. ஆக கலைகள் வரைக்கும் தான் அந்த புவனங்களினுடைய எல்லை. அதற்கு மேலே பரம்பொருளினுடைய பரவெளி. 5 மண்டலங்களையும் ஒடுக்குதல் என்பதுதான் மகா சம்ஹாரம் என்று சொல்லப்படுகின்றது. அனைத்தும் ஒடுங்க எஞ்சி இருப்பவன் ஈசன் ஒருவனே. எனவேதான் அப்பர் சுவாமி சொல்றார், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே என்று காட்டுகின்றார். இதைத்தான் நமக்கு மணிவாசக பெருமானும் ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே என்று பாடுகின்றார். ஈரில்லா பதங்கள், அந்த எத்தனையையும் அத்துவாக்களையும் கடந்து பரவெளியாக இருக்கக்கூடியவன் இறைவன். எனவே இந்த பிரபஞ்சம் 5 மண்டலங்களாக அமைந்திருக்கின்றது என்று சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. இதுல ஒவ்வொரு மண்டலமாக நாம் விரித்து பார்த்தோமேயானால், முதலில் நிவர்த்தி கலா மண்டலம். இதுல பிருத்திவி தத்துவம் 24ம், காலாக்கினி ருத்ர புவனம் முதல் வீரபத்ர புவனம் வரையிலுள்ள 108 புவனங்கள் இருக்கின்றது. இந்த புவனாதிபதிகள், அதிபதி என்று சொன்னால் அது பிரம்மா. படைத்தல் தொழில் இங்கே நடைபெறுகின்றது. இந்த பிரம்மாவிற்கு துணையாக ஒரு நால்வர் குழு அமைக்கப்பட்டு அவருடைய தொழில் செய்வதற்கு துணையாக இருக்கின்றார்கள். அவர் யாருன்னு பார்த்தா ரண்யகற்பன், விராட் புருஷன், காலர், கூஷ்மாண்டர். இந்த 4 பேர்களும் பிரம்மாவுக்கு துணையாக இந்த நிவர்த்தி கலா மண்டலத்தில் இருந்து கொண்டு படைத்தல் தொழிலை செய்கின்றார்கள். அடுத்ததாக பிரதிட்டா கலா மண்டலம். இது ஆதித்யன் மண்டலம் என்று சொல்லப்படுவது. இங்க அப்பு முதலாக பிரகிருதி ஈராக தத்துவம் 23ம் 56 புவனங்களும் இருக்கின்றன. இங்கு அதிபதியாக விஷ்ணு இருக்கின்றார். இவர் காத்தல் தொழிலை செய்கின்றார். இவருக்கு துணையாக வாசுதேவர், அனிருத்தர், சங்கர்ஷனர், பிரத்தி என்று சொல்லக்கூடிய நால்வர் குழு விஷ்ணுவுக்கு துணையாக இருந்து இந்த காத்தல் தொழிலை இந்த பிரதிட்டா கலா மண்டலத்தில் இருந்து செய்கின்றார்கள். அடுத்ததாக வித்யா கலா மண்டலம். இது புருட தத்துவம் முதல் அசுத்தமாயா தத்துவம் ஈராக உள்ள 7ம், வாம புவனம் முதல் 27 புவனங்கள் இதுல சொல்லப்படுகின்றது. இதில் அதிபதி ருத்ரர். ருத்ரர் ஒடுக்குதல் தொழில் இந்த மண்டலத்திலிருந்து நடைபெறுகின்றது. இவருக்கு கீழாக ஒரு நால்வர் குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் யார் என்று பார்த்தால் சிவன், ஹரர், மிருடர், பவர் என்ற நால்வர். அடுத்ததாக சாந்தி கலா மண்டலம். இது சோம மண்டலம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுல சுத்தவித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம் என்ற 3 தத்துவங்களும் வாமை முதலான 18 புவனங்களும் இதில் இருக்கின்றது. மாகேஸ்வரர் அதிபதியாக இந்த மண்டலத்தில் இருந்து கொண்டு ஐந்தொழில்களுக்கு துணை செய்யக்கூடியவராக இங்கு எழுந்தருளியிருக்கின்றார். இவருக்கு கீழே உள்ள நால்வர் குழு யார் என்று பார்த்தால் ஈசர், விஸ்வேசர், பரமேஸ்வரர், சர்வேஸ்வரர்.
அடுத்ததாக சாந்தி அதீத கலா மண்டலம். இதுவும் சோம மண்டலம் என்றே அழைக்கப்படுகின்றது. இங்க சிவ தத்துவம் சக்தி தத்துவம் என்ற இரண்டும் சதாசிவர் அவரை அதிபதியாக கொண்டு நிவர்த்தி முதலான புவனங்கள் 15ம் இங்கே இருக்கின்றது. இங்கு இவருக்கு கீழாக ஐந்தொழில்களை எம்பெருமானுடைய ஆணை பிறப்பித்தல் வழி இந்த தொழில்களை செய்யக்கூடிய சதாசிவருக்கு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், மகேஸ்வரர் இந்த நால்வரும் இவருக்கு துணையாக இருந்து கொண்டு எம்பெருமானுடைய ஆணையின் வழி இவர்கள் செயல்படுகின்றார்கள். இந்த சாந்தி அதீத கலா மண்டலம்தான் பிரபஞ்சத்தின் முடிந்த எல்லையாக இருக்கின்றது. அதற்கு மேலே பரவெளி என்னும் சிவ பரம்பொருளின் இருப்பு ஒன்றுதான் இருக்கின்றது. எனவே ஆன்மாக்கள் மாயையிலும், மாயை சிவசக்தியிலும், சிவசக்தி சிவத்திலும் ஒடுங்குகின்றது. பிரம்மன், விஷ்ணு, ருத்ரர், மகேஸ்வரர் ஆகியோர்களும் ஒடுக்கிக் கொள்ளப்பட வேண்டியவர்களே. இவர்களையும் எம்பெருமான் ஒடுக்குகின்றார் மகா சம்கார காலத்தில். இவ்வாறு ஒடுக்கிய பின் எஞ்சி இருப்பவன் சிவபெருமான் ஒருவரே. இதனை சிவப்பிரகாசம் 17வது செய்யுள் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. கந்த மலர் அயன் படைக்கும் உலகமெல்லாம் கண்ணன் அழித்திடும் அவை எம் கடவுள்தானே அந்த முற அழித்திடுவன். ஆதலாலே அயன் அறியும் அவனது உயர் அதிகாரத்து வந்த முறை தன் தொழிலே மன்னுவிப்பன். எம்பெருமான ஆணைப்படியே அத்தனை பேர்களும் செயல்படுகின்றார்கள். இதனை சித்தியார், சிவஞான சித்தியார் என்கின்ற நூலில் தோற்றுவித்து அழித்து பின்னும் துடைத்து அருள் தொழில்கள் மூன்றும் போற்றவே உடையன் ஈசன். அப்பர் சுவாமி பாடுகின்றாரே, உலகெல்லாம் பொற்றானை பின்னிறக்கம் செய்வான் தன்னை பிரான் என்று போற்ற என்று திரு தாண்டகத்திலே பாடி அருளிருக்கின்றார். இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான், தோற்றி இறைவனே ஈண்டு இரக்கம் செய்வான் என்று முத்தொழில்களையும் சிவபெருமான் ஒருவனே செய்வான் என்பதை நமக்கு காரைக்கால் அம்மையாரும் பாடி அருளிருக்கின்றார். இந்த முற்றொழிப்பை செய்பவன் சிவபெருமான். முற்றளிப்பு என்பது மகா சங்காரம் எனப்படும். இதனை செய்பவர் மகா சங்கார காரணனாக இருக்கக்கூடிய மகாருத்ரன். இந்த ஏகதேச ஒடுக்கத்தை செய்பவன் ருத்ரன், அவன் குணருத்ரன் என்று சொல்லப்படுவான். இப்படியெல்லாம் நமக்கு சொல்லப்படுகின்றது.
இதைத்தான் நமக்கு அருணகிரிநாத சுவாமிகளும் படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை பணியாக பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் பெருமானே என்று பாடுகின்றார். படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்கன காக்க காக்க கஞ்சை மண் பணியாக பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் பெருமாளே என்று பாடுகின்றார். இந்த மூவராக நிற்கின்ற நிலையை சம்புபட்சம் என்று சொல்லுவார்கள். புண்ணியம் செய் காரணமாக முதற்கடவுளது தொழில்களும் ஒன்றை பெற்று நின்று நடத்துவது அனுப்பட்சம் என்று ஆகமங்கள் கூறுகின்றது. ஆகவே அனுப்பட்சம் சம்புபட்சம் இதனை நமக்கு சிவ தத்துவ விவேகம் என்கின்ற நூல் விளக்குகின்றது. முறை பெரு மண்டலந்தோறும் அயன் அரண் மால் மூவரும் வேறு வேறாகி பிறமுறும் கற்பந்தோறும் நவநவமாய் பிறந்து நின் ஆணையில் அடங்கி உறைவரே. ஆதி அந்தமும் இன்றி ஒளிவர நிறைந்த வான் பொருளே என்று கூறுகின்றது. எனவே மூவரும் காரண கடவுளர்கள்தான். அவர்கள் தோன்றி நின்று அழியக்கூடியவர்கள், ஒடுக்கத்துக்கு உரியவர்கள்தான் என்று நமக்கு சாத்திர நூல் கூறுகின்றது. இதனை நமக்கு இந்த பாடலில் வைத்து மாதவ சிவஞான சுவாமிகள் அருளுகின்றார். ஆறாவது செயலாக செப்பறைப்பதி அகிலாண்டேஸ்வர பதிகத்திற்கு செல்லலாம். இந்த பதிகத்துல இசை ஒத்த பண்களும், இது செப்பறைப்பதி அகிலாண்டேஸ்வரி பதிகம் ஆறாவது விருத்தம். இசை ஒத்த பண்களும் சொல்லோடு பொருள்களும் இருளினோடு ஒளியும் நீண்ட இன்பமோடு துன்பமும் நரகோடு சொர்க்கமும் எண்ணுதற்கு அரியவான வசை பெற்ற யோனி பேதங்களும் அவை தம்மின் மருவும் உயிர் யாவும் ஓங்கும் மறைநாலு வர்க்கமும் மற்றுமுள்ள கலைகளும் மலை கடல் எல்லாமும் மலைவும் திசை எட்டும் இரவியொடு சோமனும் சமய திரட்சிகளும் ஒருவராலும் தேடறிய புவன கோடிகளும் அதில் வாழ்கின்ற தெய்வங்கள் பலவும். இதைத்தான் நாம இப்போ பார்த்தோம் இல்லையா? எத்தனை புவனங்கள், அது எப்படி மண்டலங்களாக பிரித்து அதுல இருக்கக்கூடிய அதிபதிகள், புவனங்கள், அதுல இருக்கக்கூடிய தொழில்கள், தத்துவங்கள் இதெல்லாம் நாம விரிவாக நாம் பார்த்தோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருப்பது. தேடறிய புவன கோடிகளும் அதில் வாழ்கின்ற தெய்வங்கள் பலவும், அத தெய்வங்கள் பல யாவும் அசைவற்ற பரவெளிக்குள்ளே இருக்கும். இந்த தத்துவங்களை இந்த கலைகளை தாண்டி இருக்கக்கூடிய பரவெளி நம்ம பார்த்தோம் இல்லையா, சிவபரம்பொருள். அந்த வெளி சாந்தி அதீத கலை வரைக்கும் தான் எல்லை, அதற்கு மேல் உள்ளது சிவபரம்பொருளினுடைய எல்லை, அவருடைய இருப்பு இல்லையா. அந்த அதான் இங்க சொல்றார். அது அசைவற்ற, அது நிலைத்த அசைவற்ற, வேறு எந்த தொழில்களும் இல்லாத நிலை, அசைவற்ற எம்பெருமானுடைய சச்சிதானந்த சொரூபமாக இருக்கக்கூடிய அவனுடைய வியாபகம். எனவே அசைவற்ற அந்த பரவெளிக்குள்ளே இருக்கும் என்று அறிவித்து என்னை கலந்த, அப்படியெல்லாம் சுவாமி இருக்கிறாருன்னு சொல்றாங்களே, அப்படி இருந்தாலும் எம்பெருமான் உயிர்களோடு இருக்கின்றான். அப்படி பரவெளியில் இருந்தாலும் அசைவற்ற நிலையில் இருந்தாலும் வியாபக பொருளாக பேரறிவாக சச்சிதானந்த சொரூபமாக இருந்தாலும் இருக்கும் என்று அறிவித்து என்னை கலந்த, என்னோடு கலந்த, என் உள்ளத்தில் உள்ளமாக இருக்கின்ற அருள் ஞான வாரியே ராசை மேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசே என்று இந்த பாடலை நமக்கு காட்டுகின்றார். அற்புதமாக எப்படி உலகத்துல என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் காட்டி, இசை ஒத்த பண்கள், சொல்லோடு பொருள்கள், இருளினோடு ஒளி, நீண்ட இன்பமோடு துன்பம், இன்பம் இருக்கு துன்பம் இருக்கு, நரகம் இருக்கு ஸ்வர்க்கம் இருக்கு, எண்ணுதற்கு அரியவான வசை பெற்ற யோனி பேதங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா. தூள சரீரம், சூக்கும சரீரம், அந்த 4 வகை பிறப்பு, 7 வகை அச்சு, ஆத்து அவிழ் திறம் என்றெல்லாம் சென்ற பதிவுல நாம பதிவு செய்தோம். அதையெல்லாம் இருக்க, அவையெல்லாம் இருக்க யோனி பேதங்களும் 84 4 100 1000 யோனி பேதங்களும் அவை தம்மில் உயிர் மருவும் யாவும் இதோடு உயிர் பொருந்தி நின்று நல்வினை தீவினை இவற்றையெல்லாம் செய்து யாவும் ஓங்கு மறைநாலு வர்க்கமும் மற்றும் உள்ள கலைகளும் அந்த பிறப்பிற்கு ஏற்றாற் போல இந்த நூல்களில் சொல்லப்பட்டது போல போக்குவரவு புரிந்து கலைகள் மலை கடல் எல்லாமும் மலையும் திசை எட்டும் இரவியோடு சோமனும் சமய திரட்சிகளும் ஒருவராலும் இந்த ஒவ்வொரு சமயத்திலும் வந்து பிறந்து எல்லாம் அந்த சூழ்ச்சி, அந்த சுழற்சி, பிறவி என்கின்ற சுழற்சி இதெல்லாம் இருந்து சோமனும் திரட்சிகளும் ஒருவராலும் தேடறிய புவன கோடிகளும், இந்த தேடி அறிய முடியாத புவன கோடிகளும் அதில் வாழ்கின்ற தெய்வங்கள் பலவும், இதையெல்லாம் அருமையா வரிசையா காட்டி அப்படியெல்லாம் சொல்லப்பட்டு இருந்தாலும் தெய்வங்கள் பலவும் யாவும் அசைவற்ற இதையெல்லாமே அந்த எம்பெருமானுடைய பரவெளிக்கு உள்ளே இருக்கின்றது, வியாபகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடியவை இருக்கும் என்று அந்த வியாபகத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய பரவெளியில் எம்பெருமான் இருக்கின்றார் என்று காட்டி என்று அறிவித்து, என்னை கலந்த என்னோடு பெருமான் இருக்கின்ற அந்த மாதவ சிவஞான சுவாமிகள் தம்மோடு இருக்கின்ற இறைவனை நினைந்து உள்ளம் உருகி அமைக்கின்றார். என்னை கலந்த அருள் ஞான வாரியே ராசை மேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசே என்று அந்த தன்மையை, எம்பெருமான் இருக்கின்ற தன்மையை அவர் காட்டுகின்றார். அடுத்ததாக ஒரு ஏழாவது செயல். இந்த ஏழாவது செயலும் மிக நுட்பமான கருத்துக்களை ஒரு மூன்று கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டு இந்த பாடலை பதிவு செய்கின்றார். ரொம்ப அற்புதமான விருத்தம் இது. ஏழாவது விருத்தம். நீ உள்ளது என்று அன்று நானும் உளன், அன்று முதல் நீ என்னிடத்தில் நீங்காமல் நேசம் வைத்திருக்க நான் மலமாகி நின்றது ஏது? அங்கு எனக்கு உடல் ஏயும் முறை எங்கனே? வினைகள் தரும் எனில் அவைகள் தனு இல்லாமல் ஏறிடாது. எட்டாத கேவலம் இருப்ப மேலொரு கன்மம் ஏயாது. அவிச்சை கண்டு காயம் அளிப்பது எண்ணில் இன்பு துன்பு உற முன்பு கன்மம் ஏது? இதனை அருள்வாய். ககன முகடும் கடந்து அளவில் புவனங்களும் கரை புரண்டு எங்கும் ஓங்கி ஆயும் மறை காணாது அகண்டமாய் நின்ற திரு அக்னீஸ்வரர் மருவும் நீள் அருள் ஞான வாரியே ராசை மேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசே என்று நமக்கு இந்த செயலை அமைக்கின்றார். இந்த செயலிலே ஒரு 4 கேள்விகளை அமைக்கின்றார். 4 கேள்விகளை அமைத்து, இது ரொம்ப நுட்பமான கேள்வி. ஏன் சைவ சித்தாந்தம் பயில வருகின்றவர்கள் அத்தனை பேரும் இந்த கேள்வியை யாரும் கேட்காமல் இருந்ததில்லை. இல்லையா? வினை முந்தியா அல்லது பிறவி முந்தியா? பிறவி வினை காரணமாக வந்தது என்று சொன்னால் அந்த வினை உடம்பு இல்லாமல் எப்படி வரும்? அப்போ வினை எப்படி முதல்ல வந்தது? உடம்பு வந்ததா வினை வந்ததா? இல்லையா? இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. இதைத்தான் இங்க மாதவ சிவஞான சுவாமிகள் இந்த விருத்தத்திலே அமைத்து இதுல கேள்வியை இன்று பார்த்து நாளைய பதிவுல இந்த கேள்விக்குரிய பதில்களை நாம பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு விரிவான செயல், இதனை நாம சிந்திக்கலாம். இதுல என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, என்றும் நீ இருக்க, எம்பெருமான் என்றும் உள்ள பொருள், என்றும் நிலைத்த பொருள், நிலைத்த தன்மையோடு இருக்கக்கூடிய சுவாமி இல்லையா, பதி என்றும். அப்படி நீ என்றும் இருக்க நான் மலத்துள் கிடக்க காரணம் என்ன? முதல்ல ஒரு கேள்வி. சுவாமி நீங்க இருக்கிறீங்க, அப்போ இந்த உயிர்கள் உம்முடைய உரிமை பொருள்கள் இல்லையா? சுவாமியினுடைய அறிவு என்கின்ற தன்மையிலே அவரோடு இருக்கக்கூடிய அந்த பொருள் நான் உயிர்கள். அப்போ நீ இருக்க நான் மட்டும் இந்த ஆணவ மலத்தில் கிடக்கின்றேனே, என்ன காரணம்? நீ பேரொளி பொருள்தான். அந்த ஒளிக்குள்ளே இருள் எப்படி இருக்கும்? இருளுக்குள்ள இந்த உயிர்களானது எப்படி இருக்கும்? இத முதல் கேள்வியா வைக்கிறார். என்றும் நீ இருக்க நான் மலத்துள் இருக்க என்ன காரணம் இல்லையா? இரண்டாவது கேள்வி, அங்கு உடல் வந்து எங்கனம் பொருந்தியது? எங்கு? மலத்துள் கிடக்கின்ற நேரத்தில், ஆணவ மலத்தில் முழு இருளில் கிடக்கின்ற இந்த ஆன்மாக்களுக்கு இந்த உடல் என்பது எங்கனம் வந்து பொருந்துகின்றது? அப்படி இது வந்து அடுத்த கேள்வி வந்து இதோடு தொடர்புடைய கேள்வியா வைக்கிறார். இப்படி உடல் வந்து பொருந்துவதற்கு வினை காரணம் என்று சொன்னால், வினை காரணம் என்று சொன்னால் உடம்பு இல்லாமல் கன்மம் வராதே. இப்போ ஆணவ மலத்துல முழு இருளுக்குள்ள எந்த ஒன்றும் இல்லாமல், கருவி கரணங்களே இல்லாமல் அனாதி கேவலத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கு உடம்பு கிடையாது இல்லையா? கருவி கரணங்கள் எதுவும் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது வினை காரணம், பிறப்பு என்பது வினை காரணம்னு சொன்னீங்கன்னா அந்த வினை எப்படி வந்து பொருந்துகின்றது? உடம்பு இல்லாம வராதே, அப்புறம் எப்படி வரும்? உடம்பு எப்படி வந்தது என்று கேட்கின்றார். அதற்கு நான்காவது கேள்வியாக, உடம்பிற்கு முன் கன்மம் எப்படி வந்தது? இந்த உடம்பிற்கு உடம்பே வராத நிலையில முன் கன்மம் எப்படி முதல் முதலாக இந்த கன்மம் வருகின்றது என்று இந்த நான்கு கேள்விகள். இது ரொம்ப நுட்பமான கேள்விகள். முதல்ல என்னது? என்றும் நீ இருக்க நான் மலத்துள் கிடக்க காரணம் என்ன? அங்கு வந்து உடல் எங்கனம் பொருந்தியது? வினை காரணம் என்று சொன்னால் உடம்பு இல்லாமல் கன்மம் வராதே, பிறகு எங்கனம் இப்படி அமைகின்றது? நான்காவது கேள்வி, உடம்பிற்கு முன் கன்மம் எப்படி வந்தது? எனவே இந்த செய்யுள் நமக்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் அனாதியை உள்ளன என்று கொள்ள வேண்டியதன் அவசியம் என்ன என்ற ஐயத்தின் கீழ் அமைந்த கருத்தாக அமைகின்றது. அதாவது ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்களும் அனாதியாய் உள்ளன என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? இது ஒரு அற்புதமான கேள்வி இல்லையா? ரொம்ப நுட்பமானது. இந்த மூன்றையும் அனாதின்னு சொல்றோமே, அப்படி ஏன் சொல்றோம்? இந்த இப்படி முப்பொருளும் அனாதி என்று சொல்லுவதற்கு அவசியம் என்ன இருக்குது இல்லையா? ஆணவம் கன்மம் மாயை, இந்த மூன்றும் அனாதின்னு சொல்லுவதற்கு என்ன அவசியம் வேண்டியிருக்கின்றது என்று ஒரு ஐயத்தை எழுப்பிக் கொண்டு இதற்கு இந்த பாடலிலே நமக்கு இந்த கேள்விக்குரிய பதில்களையும் நமக்கு நாம தெரிந்து கொள்ளும்படியாக அமைக்கின்றார். இந்த கேள்விகளுக்குரிய பதில்களோடு அடுத்த பாடலையும் நாம நாளை நம்முடைய Shaivam.org நாம் பதிவு செய்ய இருக்கின்றோம். தவறாது எல்லோரும் கேட்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். பயணம்.